அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். உலகக் கல்வியுடன் கூடிய மார்க்க கல்வியும் கற்பதற்கான ஓர் அரிய வாய்ப்பு. கல்வி சேவையில் கால் நூற்றாண்டை கடந்த ஸ்தாபனம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் therizhandur arraheemiyyah அரபிக் கல்லூரி. பெற்றோர்களே, இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால தாமதம் வேண்டாம். இன்ஷா அல்லாஹ்.
ऐ नबी प्यारे नबी, सुन्नत तेरी दुनिया दी, तू ही शफाअत की अमा, ऐ रहमतुल लिल आलमीन। ऐ नबी प्यारे नबी, सुन्नत तेरी दुनिया दी, कोई नहीं तुझसा नहीं।